வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷத்தில் எல்லாத்துக்கும் நல்லதாகவே நடக்கட்டும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து குட்டியாக ஒரு purse ட்ரை பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த purse க்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நான் அஞ்சரை அடி எடுத்திருப்பேன். அஞ்சரை அடி எடுத்துகிட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒன்றரை அடிக்கு நான் விட்டுருப்பேன். நீங்கள் வந்து மூன்றரை அடி எடுத்தீங்கன்னா போதும். இந்த purse க்கு மொத்தமாகவே மூன்றரை அடி எடுத்து இந்த பக்கம் ஒன்றே கால் அடி விட்டுருங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை அடிக்கு விட சொல்லியிருப்பேன். நீங்கள் ஒன்றே கால் அடி விட்டுட்டு மற்றதை வந்து இப்படி மூடிக்கு மூடி போடுற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? அஞ்சரை அடி எடுத்து எனக்கு வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு ஒயரு. பாருங்கள், இது வந்து நான் பட்டன் வச்சு போட்டிருக்கேன். ரொம்பவே அழகாக வந்திருக்குது இந்த குட்டி purse. இது எப்படி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த குட்டி purse போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஆறு ஒயர் அஞ்சரை அடியில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு நாட் போடணும். அதுக்கு முன்னாடி இது பாருங்கள், நம்ம வந்து ஸ்கேலில் ஒன்றரை அடிக்கு அளந்து நம்ம விடணும். ஒன்று அரை, இந்த ஆறுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஒன்றரை அடிக்கு நான் விட்டு மடிச்சிருக்கேன். இப்போது ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயரையும் எடுத்துகிட்டு இந்த ஒன்றரை அடிக்கு விட்டுருக்கோம்ல அந்த அளவு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதே மாதிரி இருக்கிற இந்த ஆறு ஒயர்லேயுமே நம்ம நாட் போடணும். ஒவ்வொரு ஒயரை வந்து மேலே நீங்கள் ஒன்றரை அடிக்கு விட்டுருக்கோம்ல அந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்கள், மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு ஃபுல்லாக நம்ம இந்த ஆறு ஒயரையுமே நாட் போடி நாட் போட்டுடலாம். நாட் போட்டு மேலே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு நாட் போட்டு முடிச்சதுக்கப்புறமும் இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஆறு ஒயர்லேயும் நம்ம நாட் போட்டுக்கணும். ஒன்றரை அடி கலந்து விட்டுருக்கோம்ல, அந்த ஒன்றரை அடி வந்து மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், பெருசாக வச்சுட்டேன். இப்படி மாற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி இப்போ நான் மூணு ஒயரில் நாட் போட்டு வந்திருக்கேன்.
இதே மாதிரி நம்ம மீதி இருக்க மூணு ஒயரையும் நாட் போட்டு வந்துடலாம். ஓகேவா? மீதி இருக்க இன்னும் மூணு ஒயரில் நாட் போட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஆறு ஒயரு ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் அந்த மேலே போகிற ஒன்றரை அடி இருக்குல்ல, அதை வந்து அளந்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் போடணும். சரிங்களா? மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் போடணும். நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஒன்றரை அடி அளந்து விட்டோம்ல, அதே அளவு எடுத்துட்டு மேலே ஒரு லைன் போடுறோம். இந்த purse பாருங்கள், ரொம்பவே வந்து அழகாக வந்திருக்கு. பாருங்கள், இப்போ நான் வந்து மேலே ஒரு லைன் போட்டுட்ருக்கேன். இப்போ மேலே ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த சென்டரில் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போட்ட ஒயரை வந்து நம்ம அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போது இதை வந்து ரன்னிங் ஒயர் அளவு விட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ அடுத்தது அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த பக்கம் ஒரு லைன் போடணும். இந்த பக்கம் ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போது ரன்னிங் ஒயர்லேருந்து மறுபடியும் நம்ம அஞ்சரை அடிக்கு நாலு ஒயர் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், அஞ்சரை அடிக்கு நாலு ஒயர் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அஞ்சரை அடியில் கட் பண்ணோம்ல, அதே அளவு அஞ்சரை அடிக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி அது தனியாக வச்சுக்கலாம். நம்ம அடுத்தது ஜாயின் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு சுற்றிலும் நாட் போட்டு வரணும். ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சொருகிற அளவாக ஒயரை விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம சுற்றிலும் நாட் போட்டே வருவோம்ல, அந்த மாதிரி நாட் போடணும். பாருங்கள், லாங்காக இருக்குது பாருங்கள் ஒயரு. அந்த இடத்துல தான் நான் வந்து ஏணிப்படி நாட் போட்டு போட போகிறேன். நீங்களும் அதே மாதிரி போட்டு வாங்க. இப்படி சுற்றிலும் நம்ம நாட் போட்டு வரணும். இப்போது இதே மாதிரி பாருங்கள், இந்த பக்கம் போட்டிங்கன்னா இது வந்து நமக்கு இதுதான் வந்து அப்படியே திரும்பி வரும். இந்த இடத்துல ஒரு முக்கோணம், நாலு பக்கமும் இந்த மாதிரி முக்கோணம் வரும். இப்படியே சுற்றி முடிச்சுட்டு இங்கே எப்படி ஏணிப்படி முடிச்சு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நம்ம ஏணிப்படி நாட் போடுவோம். ஏணிப்படி நாட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்பயுமே நம்ம நாட் போடுறதுக்கு இப்படி தான் நம்ம மடிப்போம். அதாவது இப்படி நம்ம வெளிப்பக்கம் வர மாதிரி மடிப்போம். இப்போ ஏணிப்படி முடிச்சு போடுறதுக்கு இப்படி பேக் சைட் போகிற மாதிரி மடிக்கணும். இந்த ரன்னிங் ஒயரை பாருங்கள், இப்படி பேக் சைட் போகிற மாதிரி மடிக்கணும். சரிங்களா? மடித்து கையில் வச்சுக்கோங்க. இந்த பக்கத்தில் இருக்குல்ல இந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணுங்கள். லூஸ் பண்ணி இது இப்படி விட்டு எடுத்திங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்க இந்த லூப் வந்து லூஸ் ஆகும். இந்த ஒய் இந்த லூப்புக்குள்ளார நம்ம இந்த ரன்னிங் ஒயர் லூப்பை விடணும். விட்டுட்டு இந்த மேலே போகிற ஒயர் இருக்குல்ல அதைய அந்த ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ளார விட்டுட்டு இப்படி இந்த இடத்துல டைட்டாக பிடிச்சிக்கோங்க. தெரியுதா? இந்த இடத்துல இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு நல்லா இப்படி டைட்டாக மேலே இழுத்துருங்க. இழுத்திங்கன்னா நமக்கு ஏணிப்படி நாட்டு அழகாக கிடச்சிரும். பாருங்கள், நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு தெரியுதா? இப்போ அடுத்தது அடுத்து மேலே ஒரு நாட்டு, அடுத்த நாட்டில் அடுத்த ஒயரில் நம்ம நாட் போடுவோம். போட்டுக்கலாம். இப்போது இந்த இந்த ஒயர் இருக்குல்ல, சொருகிற குட்டை ஒயரை வந்து நம்ம சொருகிடலாம். சொருகிட்டு கட் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது நம்ம இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போடணும். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த சைடில் நம்ம அடையாளப்படுத்தி வச்சுருப்போம்ல, இந்த மூணு, அதாவது மூணு மூணு லைன் போட்டோம்ல, இந்த மூணு லைனில் நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது இந்த அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம்ல, தெரியுதா உங்களுக்கு? அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். இந்த சைடு எடுத்துக்கோங்க. இந்த சைடு பாருங்கள் லாங்காக இருக்குது. சரியா? லாங்காக இருக்கிற ஒயர் எடுக்கணும். அதாவது மூணு ஒயர் இல்லை, இந்த பக்கத்தில் இருக்க லாங்காக இருக்கிற ஒயரில் நம்ம கட் பண்ணி வச்ச நாலு ஒயர்லேருந்து ஒரு ஒயரை எடுத்து இந்த லாங்காக இருக்கிற அளவு அளந்துக்கணும். இந்த சைடு அளந்துட்டு இந்த பக்கத்தில் இந்த மூணு ஒயர் இருக்குல்ல, மூணு லைன் நம்ம போட்டிருக்கோம்ல, அதில் வந்து நாட் போடணும். அதாவது அடி போட்டிருக்கோம்ல, அதில் நாட் போடணும். இந்த மாதிரி நீங்கள் இந்த பக்கம் அளந்து நாட் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும், நமக்கு ஒயரும் வந்து வேஸ்ட் ஆகாது. இப்போது நான் வந்து பாருங்கள் மூணில் மூணு போட்டேன், மூணு நாட்டு சைடில் வருதுல்ல, அந்த மூணு நாட் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஒன்றரை அடி விட்டுருக்கோமா, அந்த அளவுக்கு கொஞ்சம் எச்சா வரும், அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் இந்த பக்கம் ஒரு லைன் போட்டிருக்கேன். இதை அப்படியே நீங்கள் திருப்பி ஆப்போசிட் சைடு இருக்கிற இந்த மூணு மூணு நாட்டில் நம்ம அதே மாதிரி போடணும். மறுபடியும் நம்ம இன்னொரு ஒயர் எடுத்துக்கிறோம். இந்த சைடு போடும்போது பாருங்கள், இந்த நம்ம ஒன்றரை அடிக்கு விட்டுருந்தோம்ல, அந்த அளவுக்கு எடுக்கணும்.
ஏன்னா நம்ம மாற்றி தானே போடுவோம், அதனால் இதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கும் இந்த பக்கம் இருந்து போடும்போது. ரைட் சைடு உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? ஒரு சைடு வந்து இந்த ஒன்றரை அடி அளவு நம்ம விட்டுருக்கோம்ல, இது வந்து மூடி போட்ட குட்டி purse அப்படிங்கிறதுனால நம்ம இந்த அளவு எடுக்கிறோம். இது அப்படியே விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு லாங்காக வந்துடும். இந்த பக்கம் லாங்காக இருக்கிற அளவுக்கு லாங்காக ஒயர் வந்துடும். இப்போது மறுபடியும் ரன்னிங் ஒயரில் not போடலாம். ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம போட்டு முடிக்கணும். இப்போ இது இப்படியே நீங்கள் போட்டு வரும்போது ஒரு நாலு சைடும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு கோணம் வரும். அந்த நம்ம எக்ஸ்ட்ரா நான் ஒயர் கொடுத்துருக்கோம்ல அந்த இடத்துல பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஃப்ராக் மாடலில் ஒரு கூடை போட்டிருப்பேன். அந்த கூடையில் நம்ம இப்படி தான் போட்டிருப்போம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பக்கம் கொடுத்தோம்ல மூணு மூணு நாட்டில் அந்த இடத்துல அந்த ஒயர் வருது. அந்த ஒயரையும் சேர்த்தி நம்ம நாட் போடுறோம். இப்படி நீங்கள் நாட் போடும்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு அஞ்சு கோணம் வரும். இதே மாதிரி நாலு சைடும் வந்து நமக்கு அஞ்சு கோணம் வரும். சரியா புரிஞ்சுதா? இப்போ இதை அப்படியே ஃபுல்லாக போட்டு வந்துடலாம். ஃபுல்லாக போட்டு வாங்க. இதே மாதிரி நாலு சைடும் நமக்கு ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். ஃபுல்லாக போ இந்த ஒரு லைன் வந்து நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம ஒயரை வந்து ஜாயின் பண்ணுவோம். நான் பாருங்கள் இந்த அஞ்சு கோணம் வர வரைக்கும் காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம், பிகினர்ஸ் கூட ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், இங்கே ஒரு அஞ்சு கோணம் வந்திருக்குது, இந்த இடத்துல ஒரு அஞ்சு கோணம் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த சைடும் ரெண்டு அஞ்சு கோணம் வரும். இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ரெண்டாவது லைன் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட் லைன் போட்டோம், ரெண்டாவது லைன் முடிச்சுட்டு வந்துட்டேன். முடிச்சுட்டு இப்போ மூணாவது லைனுக்கு மேலே அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ மறுபடியும் நம்ம இந்த மூணு ஒயர் இருக்குல்ல, இந்த மூணு ஒயரில் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி நம்ம ஒயர் ஜாயின் பண்ணமோ அதே மாதிரி இப்போ மறுபடியும் ஜாயின் பண்ணோம். அதுக்காக இப்போது நம்ம மொத்தம் நாலு ஒயர் கட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நான் மூணாவது ஒயர் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லாங்காக இருக்கா, இந்த லாங்காக இருக்கிற அளவு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சைடு லாங்காக வரும், ஒரு சைடு வந்து கம்மியாக வரும். எடுத்துட்டு இந்த மூணு ஒயர் இருக்குது பாருங்கள், மூணு, அதாவது அடி போட்டோம்ல மூணு நாட்டில், அதுக்கு அந்த ஒயரில் நம்ம நாட் போடணும்.
பாருங்கள், போட்டுட்டேன். இதை அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு இப்போது இந்த சைடு இந்த சைடு வந்து நம்ம அந்த ஒரு இன்னொரு ஒயர் இருக்குது. மொத்தம் நாலு கட் பண்ணோம். இப்போ நாலாவது ஒயர் நான் எடுக்கிறேன். இதை வந்து இந்த மூணு ஒயரில் நம்ம நாட் போடணும். இந்த பக்கத்தில் குட்டியாக இருக்கா ஒயரு, அந்த ஒயர் அளவு நம்ம அளந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த அடி போட்ட மூணு ஒயரில் தான் நம்ம வந்து நாட் போடணும். நீங்கள் மாற்றி கீற்றி இந்த சைட் போட்டுறாதீங்க. அதுக்கு தான் வந்து நான் சென்டர் வந்து அடையாளப்படுத்தி வச்சுக்க சொன்னேன். அப்போ உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த பக்கம் பாருங்கள், லாங்காக வந்துடும் ஒயரு. இப்போ மறுபடியும் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு ஃபுல்லாக நாட் போட்டே வரணும். ஃபஸ்ட் லைன் போட்டோம்ல, அதே மாதிரி ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே மாதிரி இதை போட்டுட்டு வரணும். இது போட்டிங்கன்னா ரெண்டாவது தடவை நமக்கு ரெண்டு அஞ்சு கோணம் கிடைக்கும். ஓகேவா? இதை ஃபுல்லாக நான் போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். நீங்களும் போட்டு முடிச்சுட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கோணம் கிடச்சிருக்கு, ரெண்டாவது ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். ஃபுல்லாக நாட் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு லைன் மறுபடியும் வந்து வளர்த்திட்டு வந்துட்டேன். நம்ம வந்து நாலு ஒயர் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த நாலு ஒயரில் ரெண்டு ரெண்டு ஒயர் வந்து இந்த பக்கம் இந்த பக்கமும் ஜாயின் பண்ணி கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ அடுத்த லைன் நான் வந்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம மொத்தம் அஞ்சு லைன் போடணும். சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ இது ஃபஸ்ட் லைன் போடுறேன். இதுக்கப்புறம் வந்து நமக்கு நாலு லைன் போடணும். இப்படியே நீங்கள் வந்து இதை ஒயர் வந்து எதுவும் ஜாயின் பண்ண வேண்டாம். இனி ஒரு அஞ்சு லைன் போட்டு முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். ஒயர் ஜாயின் பண்ணாமல் நீங்கள் ஏணிப்படி நாட் போட்டு மொத்தம் அஞ்சு லைன் போட்டு வந்துடுங்க. நானுமே வந்து அஞ்சு லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இது உங்களுக்கு புரிஞ்சதில்லை? பாருங்கள், நான் வந்து இதுக்கப்புறம் அஞ்சு லைன் போட்டு வர சொன்னேன். ஆனால் நான் வந்து நாலு லைன் தான் போட்டிருக்கேன். அதாவது இந்த அஞ்சு கோணம் இருக்குது பாருங்கள். இந்த அஞ்சு கோணத்தோட நம்ம வந்து இது கணக்கு வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு கோணத்துக்கு பக்கத்தில் ஒரு முக்கோணம் இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு. நான் வந்து அஞ்சு லைன் போட்டு வர சொன்னேன். ஆனால் நான் நாலு லைன் தான் போட்டிருக்கேன். நாலு லைனே வந்து இந்த purse க்கு போதும். சரிங்களா? இப்போ இதில் வந்து நான் அதிகமாக வந்து ஒயர் எடுத்திருப்பேன். நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், இது போட்டு முடிச்சுட்டு நமக்கு எவ்வளோ ஒயர் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ரன்னிங் ஒயர் போட்டு முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை வந்து உள்ளே விட்டு சொருகிட்டு வந்துட்டேன்.
சரிங்களா? இப்போது இந்த லாங்காக இருக்குது பார்த்தீங்களா, அதிகமாக இருக்குல்ல ஒயரு, இந்த அதிகமாக இருக்கிற ஒயரை மட்டும் விட்டுட்டு மற்ற ஒயர் எல்லாமே நம்ம உள்ளே சொருகிட்டு வந்துடணும். அதுக்காக இப்போது நம்ம இந்த லாங்காக இருக்க ஒயரை விட்டுட்டு அடுத்து பாருங்கள், இந்த சைடில் இருக்கிற இந்த ஒயர்லேருந்து நாட் போட்டு சொருகணும்னா நம்ம கைக்கு வந்து குத்தாது. அதனால் நான் மறுபடியும் ரன்னிங் ஒயரை எடுத்து இந்த குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயரு சைடில் இருக்குல்ல, அதுலேருந்து இந்த லாங்காக இருக்கிற ஒயர் வரைக்கும். இப்போது இந்த பக்கம் லாங்காக இருக்குது ஒயரு தெரியுதா? இந்த பக்கம் பத்து ஒயர் வரும் நமக்கு லாங்காக இருக்கிற ஒயரு. அந்த பத்து ஒயரை விட்டுட்டு மற்ற ஒயர் எல்லாமே நம்ம சொருகணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. இங்கே பாருங்கள், பத்து ஒயர் வந்து பெருசாக இருக்கும் மூடிக்காக. இப்போது நம்ம அதுக்கு அடுத்த ஒயர்லேருந்து நான் நாட் போடுறேன். கொஞ்சம் ஒயரை சொருகிற அளவாக விட்டுட்டு ஒரு லைன் வந்து ஃபுல்லாக போட்டு போடணும். போட்டுட்டு இந்த ஒரு லைன் அப்படியே உள்ளே போகிற மாதிரி நம்ம மடிச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஒயர் வந்து பர்ஸ்குள்ளே கை விடும்போது நமக்கு வந்து கிழிக்காது. இல்லைன்னா சொர சொரன்னு ஒரு மாதிரி சொருகும், கையெல்லாம் வந்து காயமாகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு லைன், அதாவது ஒரு லைனு சரிங்களா. இந்த பக்கம் பெருசில் போடக்கூடாது, பெரிய ஒயரை விட்டுட்டு நீங்கள் மற்ற இருக்க எல்லா ஒயர்லேயும் நாட் போட்டு ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி சொருகிட்டு வந்துடுங்க. இதை அப்படியே சொருக முடியாது, நீங்கள் திருப்பிக்கலாம். திருப்பிட்டு ஃபுல்லாக சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து சொருகிட்டு வந்துட்டேன் ஃபுல்லாக. இப்போது மே இப்போது இந்த சைடு மூடிக்காக நம்ம எடுத்தோம்ல, அது மட்டும்தான் பத்து ஒயர் இருக்குது சரிங்களா. நான் வந்து அஞ்சரை அடி எடுத்திருக்கேன். நானும் இது வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இது போட்டு முடிச்சுட்டு நமக்கு எவ்வளோ மீ மீதமாகுதுன்னு நான் பார்த்துக்கிறேன். பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஒயர் வந்து நம்ம ஒரு லைன் கொடுத்துட்டு இப்படி நம்ம சொருகியிருக்கோம் உள்ளே விட்டு, கூடைக்கு சொருகுவோம்ல அந்த மாதிரி. ஏன்னா அப்போ தான் நம்ம உள்ளே கைவிடும்போது நமக்கு இந்த இடத்துல வந்து குத்தாது. மெயினாக நம்ம இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட வாங்குகிற கஸ்டமர்ஸும் வந்து ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, லைக் பண்ணுவாங்க. இப்போது அடுத்தது பாருங்கள், நம்ம இது வந்து வெறும் சாண்டலில் போடுறதுனால நான் சாண்டல்லே நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ மூடி போடணும். மூடிக்கு வந்து ஒரு ஏழு லைன் போட்டுக்கலாம் சரிங்களா. சொருகிற கலவாக ஒயரை விட்டுட்டு நீங்கள் இதே மாதிரி லைனாக போட்டே வரணும். இந்த பத்து ஒயர்லையும் நம்ம நாட் போடணும்.
போட்டு முடிச்சுட்டு இந்த சைடும் நம்ம கட் பண்ணிடணும் ஒயரை. இது வந்து நார்மல் நாட்டு தான், பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வந்து இதை போட்டு முடிச்சிடலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ரோலில் வந்து நம்ம நாலு purse போட்டுடலாம். நான் இப்போ அதிகமாக ஒயர் கட் பண்ணனால எனக்கு நிறைய வந்து மீதமாயிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இந்த சைடு நம்ம பத்து போட்டு முடிச்சிட்டோமா, இந்த பக்கம் ஒயரை வந்து சொருகிற கலவாக விட்டுட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இது நான் வந்து ஒரு லைன் போட்டு வந்துட்டேன். இதே மாதிரி இன்னும் வந்து ஒரு ஆறு லைன் போடலாம். ஆறு லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். சரிங்களா? ஆறு லைன் போட்டு முடிச்சுட்டு நம்ம இந்த மூடி வந்து இந்த பக்கம் வர்றதுக்கு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து மூடி போட்டு வந்துட்டேன். அதுக்கு எத்தனை லைன் போட்டிருக்கேன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு லைன் ஃபுல்லாக போட்டேன். ஏழாவது லைன் ஒரு நாட்டை விட்டுட்டு போட்டிருக்கேன். சரிங்களா? ஒரு நாட்டை விட்டுட்டு போட்டிருக்கேன். அடுத்தது எட்டாவது லைனும் ஒரு நாட்டை விட்டுட்டு போட்டிருக்கேன். மொத்தம் எட்டு லைன் போட்டிருக்கேன். அதில் ஆறு லைன் ஒரே மாதிரி போட்டுட்டு ஏழாவது லைனும் எட்டாவது லைனும் ஒரு ஒரு நாட்டு விட்டுட்டு நான் போட்டிருக்கேன் இப்படி. இப்போது நம்ம இது வந்து பார்டர் மாதிரி நமக்கு வரணும் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. நான் வந்து இது ஒரு மாதிரி மயில் கழுத்து கலரு, அந்த கலர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போது இந்த மூடி போடுறதுக்கு இங்கே ஸ்டார்ட் பண்ணோம்ல, இங்கேருந்து நம்ம இப்படி ஒரு நாட் போட்டு வரலாம். இது வந்து இப்படி பார்டர் கொடுத்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி லைனாக நம்ம கொடுத்துட்டே வரணும் நாட்டு. இந்த இன்ட்டுவாக மீட் ஆகும் பாருங்கள். அந்த ஆறாவது ஆறு லைனுக்கு அப்புறம் நம்ம ஒரு லைன் வந்து ஒன்று விட்டுட்டு கொடுத்தோம்ல, அந்த இடத்துல இன்ட்டுவாக மீட் ஆகிறதுல மட்டும் நம்ம ஒரு நெல்லிக்காய் நாட் கொடுக்கணும். அப்படி கொடுத்து போடும்போது இதோட ஃபினிஷிங் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும்.
பாருங்கள், இப்போது ஆறு நாட் ஆறு வருஷம் நம்ம போட்டோம்ல, அந்த ஆறு வரிசையில் நான் வந்து நார்மல் not போட்டு வந்துட்டேன். ஓகேவா? ஆறு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு வரிசை போட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு இன்ட்டுவாக மீட் ஆகும் கீழே. அதில் வந்து நீங்கள் இப்படி ஒரு நெல்லிக்காய் நாட் போட்டுருங்க. இது இந்த சைடில் வரும்போது பாருங்கள், ஃபினிஷிங் ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னா. அடுத்து பாருங்கள், இன்னொரு நெல்லிக்காய் நாட்டு வரும் நமக்கு. அந்த இடத்துல ஒரு நெல்லிக்காய் நாட் போட்டுக்கலாம். இப்போது சைடில் வந்து நமக்கு ரெண்டு நெல்லிக்காய் நாட் கிடச்சிருக்கு. இப்போ மறுபடியும் சென்டருக்கு நம்ம வந்துட்டோம். அங்கே நாட் போடுறோம். இந்த இடத்துல வந்து நமக்கு நார்மல் நாட்டு தான் வரும். பாருங்கள், இதில் நார்மல் நாட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு நாட்டு வந்து நமக்கு நார்மல் not கிடச்சிருக்கு. மறுபடியும் நம்ம சைடில் வரோம். இந்த சைடு வரும்போது பாருங்கள், நமக்கு ஒரு நெல்லிக்காய் நாட்டு வரும். அந்த இன்ட்டுவாக மீட் ஆகும்ல, அந்த இடத்துல நமக்கு ஒரு நெல்லிக்காய் நாட் கிடைக்கும். அங்கே ஒரு நெல்லிக்காய் நாட் போட்டுருங்க. அடுத்து இன்னொரு நெல்லிக்காய் நாட்டு. இப்போது இந்த சைடு நமக்கு ரெண்டு நெல்லிக்காய் நாட் கிடச்சிருச்சு. இப்போ எல்லாமே நம்ம இந்த சைடில் இருக்கிறதுக்கு பூராமே நார்மல் not போட்டு முடிச்சிடலாம். நார்மல் not போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே சொருகிட்டு வரணும். சொருகிட்டு வந்துடுங்க. சொருகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மேக்னெட்டுக்கு பட்டன் இருக்குல்ல, அது வைக்கணும்.
இது ஷேப்பே வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது முடிச்சுட்டு ஃபினிஷிங் சூப்பராக இருக்க போகுது. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. நம்ம சொருகிற அளவு ஒயரை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு இப்படி வந்திருக்கும். இப்படி வைக்கும்போது உங்களுக்கு இது வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதை ஃபுல்லாகவே நம்ம சொருகி முடிச்சுட்டு நான் வந்து மேக்னெட்டிக் பட்டன் வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த purse க்கு நெல்லிக்காய் நாட்டில் நம்ம வந்து அந்த குட்டி பூ மாதிரி போடுவோம்ல, அதுக்காக நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த நெல்லிக்காய் நாட்டை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். சும்மா ஒரு அடியில் மூணு ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு ஒயரையும் இப்படி இன்ட்டு மாதிரி வச்சுக்கணும். மூணாவது ஒயரை டைட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒயருக்கு பாருங்கள், இந்த திரும்பின பக்கம், அதாவது பள்ளமாக இருக்கிற ஒயரை மேலே பார்த்து விட்டுருங்க. செகண்ட் ஒயரை எடுத்து ஒரு லூப்பில் மட்டும் விடணும். இந்த மூணாவது பள்ளமாக இருக்கிற ஒயரை ரெண்டு ஒரு லூப்லேயும் விடணும். விட்டுட்டு கரெக்டாக நீங்கள் இதை டைட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு நெல்லிக்காய் நாட்டு ரெடி ஆயிருச்சு. ஓகேவா? இதை அப்படியே திருப்பிக்கோங்க. பாருங்கள், இந்த நெல்லிக்காய் நாட்டை நம்ம திருப்பி வச்சுக்கணும். இப்படி இப்படி இருக்கா, இதை வந்து நம்ம திருப்பி இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு பாருங்கள், ஒரு ஒரு ஒயர் ஒரு ஒயரை ஒரு ஒயரை விட்டுட்டு அடுத்த ஒயர் இப்படி மடக்கிடணும். சரிங்களா? அதுக்கு அடுத்த ஒயரை ஒரு ஒயரை விட்டுட்டு மடக்கணும். இப்போ நம்ம ரெண்டு ஒயர் மடக்கியிருக்கோம். இப்போ அடுத்து மூணாவது ஒயரை இந்த பக்கம் பார்த்த மாதிரி ஒரு ஒயரை விட்டுட்டு இந்த ரெண்டு ஒயருக்குள்ளார இடையில விடணும். அடுத்த ஒயரும் இதே மாதிரி விடுங்க. ஒரு ஒரு ஒயருக்குள்ளாரையாக லைனாக விட்டுக்கணும். இப்போது இந்த லாஸ்ட்டாக இருக்கிற இந்த ஒயரை ஃபஸ்ட்டு மடித்தோம்ல, இதை லூஸ் பண்ணி இந்த லாஸ்ட்டாக இருக்கிற ஒயரை எடுத்து இந்த மடித்ததுக்குள்ளார விட்டுட்டு நீங்கள் எல்லாமே டைட் பண்ணிடணும். இவ்வளோதான். இந்த பூ ரொம்ப ஈஸி. அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு டைட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணமோ அதே தான் நம்ம இதுலேயும் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இந்த ஒயர் இருக்கா, இதை வந்து அடுத்த ஒயருக்கு இந்த ரெண்டு ஒயருக்கு சென்டரில் விடுறோம். அதே மாதிரி ரெண்டு ஒயருக்கு சென்டரில் இப்படியே ஒவ்வொரு ஒயராக வந்து லைனாக நம்ம விட்டுட்டே வரணும். பாருங்கள், இந்த லாஸ்ட்டு ஒயரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மடித்தோம்ல, அந்த ஒயருக்குள்ளார இப்படி விட்டுறணும். இதுதான் வந்து குட்டியாக அழகான பூவு. நமக்கு இந்த பூ போதும் அதில் வைக்கிறதுக்கு. இது மாதிரி வச்சிடணும். ஒரு லைன் போதும் நமக்கு. இதை அப்படியே வந்து அந்த purse க்குள்ளே வந்து நான் சொருகிடுவேன்.
இது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இது அதில் வச்சோம்னா இன்னும் நல்லா அழகாக இருக்கும் பூவு. பாருங்கள், நான் வந்து இது போட்டு முடிச்சிட்டேன். எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. குட்டி purse ரொம்பவே அழகாக வந்திருக்கு. பாருங்கள், நான் மேக்னெட்டிக் வச்சுட்டேன், பட்டன் வச்சுட்டேன். வச்சுட்டு இதை வந்து நம்ம இப்படி லாக் பண்ணிக்கலாம். இந்த பூ போட்டு நான் வந்து உள்ளே சொருகியிருக்கேன். நான் இந்த கலரில் நான் சொருகியிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் சொருகிக்கலாம். சரிங்களா? ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதை நீங்களும் போட்டு பாருங்கள். இந்த purse உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் நம் என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். நன்றி உறவுகளே.